வந்து புட்டு அவிக்க போகிறோம். இது வந்து கருப்பு உளுந்து, கருப்பு உளுத்தம்மா. இந்தியாவில் இன்றைக்கு இது ஆட்டாமா அவிச்சு அரிச்சு வச்சுக்கிறோம். இது குரக்கன்மா. இந்த குரக்கன் மாவில் ஒரு கொஞ்சம் பாருங்க, ஒரு கொஞ்சம் எனக்கு போடாதீங்க. எனக்கு போட்டால் கண்டுபிடிச்சிருவீங்க என்னம்மா என்ன புட்டுன்னு. இது அரிசிமா ஒரு கொஞ்சம். நான் அரிசிமா நான் நார்மலாக போடுறேன் இல்லை. இது அண்ணன் வேண்டி போட்டு இது எனக்கு வேண்டாம் தான் கொண்டு போன்று வந்தாங்க, அதனால் அதை போடுறோம். பாருங்க, இது வந்து உளுத்தம்மா, வெள்ளை உளுத்தம்மா. அதை கொஞ்சம் கூட போடுவோம். இதைத்தான் கொஞ்சம் கூட போட போகிறேன். சத்தும் வேணும், அதோட டேஸ்ட்டும் வேணும். என்ன நீங்கள் எல்லாம் அதில் கொஞ்சம் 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 போட்டுட்டு அப்போ சத்து போகும் தானே அடிக்கடி புட்டை விற்க. இதில் கொஞ்சம் கூட போடுங்க. ஓகே, இந்த புட்டு அவ்வளோ டேஸ்ட், ஒரு வித்தியாசமும் தெரியாது. இது வரையில யாருமே கண்டுபிடிக்கல வீட்டு. பாருங்கோ, பிங்க் உப்பு இதை அப்படி கரைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா கல்லுப்பு இடிச்சது வேண்ட எல்லாம் என்னத்தை போடுறாங்களோ தெரியாண்ட. அப்போ இந்த கல்லுப்புல கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு அதை போடுங்க. இதானே நல்லா கொதி தண்ணி போட்டுட்டு டக்குண்டு கிண்டி போட்டு அவிக்கணும். இதை புதுசாக செய்கிறவங்களுக்கு டக்குண்டு கையை வைக்காதீங்க. ஓகே, பாருங்கோ, எல்லாம் கலந்த புட்டு. இன்றைக்கு இது வச்சு நான் என்னென்றால் சாப்பிட்டுட்டு மறந்து ஒன்று எடுக்க. இன்றைக்கு மீன் குழம்பு வச்சோம். மரக்கறியே சேர்த்து சில நேரம் வறுப்பேன். அது வறுத்து உண்மையே நீங்கள் கொஞ்சமும் வித்தியாசம் தெரியாது. இப்படி எல்லா மாக்களும் கலந்து அவிச்சு பாருங்க, சரியான நல்ல. இந்த பிள்ளைகள் ஒன்றும் சாப்பிட்றதில்ல தானே. அதுக்கு பிள்ளைகள் சாப்பிடுவேன்னா எல்லாம் இருக்கா வேண்டியதுதான். ஏதாவது ஸ்பெஷலாக தான் நான் காட்டுறது. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு நம்ம கையே நக்கோன் மாதிரி அதாவது டேஸ்ட். கொஞ்சம் வாழைப்பழத்தோடையும் பாதி வாழைப்பழம் அப்படியே வாழைப்பழத்தோடையும் புட்டோட யோசிச்சு பார்க்குறாங்க. ஸ்ரீலங்காவில் அந்த வாழைப்பழம் எங்களுக்கு எங்களோட ஊரில் வாழைப்பழம் கொஞ்சம் குறைவு. அப்பா அப்பா இருக்கா தங்கச்சி கேள்விப்பட்டுட்டான்னுட்டு அப்பா அப்படி ரோட்டில் நின்று அந்த வாழை பழம் கொண்டு வருவோம் கொடிகாமத்துக்கு, எங்களோட கேண்டி ரோடு மிருசு இல்லை. அப்போ அப்படியே நிப்பாட்டி அப்படியே குழியோட பிடுங்கி நல்லா தின்னடியன்னு நல்லா தின்னடியன்னு கொடுத்தது ஞாபகம். ம் ம் இது அப்படியே அப்படியே இது அப்படியே அந்த தேங்காய் போட பிணைஞ்சு அப்படியே சாப்பிட அது ஒரு டேஸ்ட். இந்த கறி எனக்கு குழம்பு மாதிரி இது நல்ல இந்த எப்படி சாப்பிட அவ்வளோ ஆசை.
நீங்களும் சாப்பிடுங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க. புட்டு வேச கணக்கு சாப்பிடாதீங்க. நன்றி. இந்த புட்டு கொஞ்சம் நீங்கள் கூடவும் சாப்பிடலாம். ஏனென்றால் இது அரிசி மா இல்லை தானே, அஞ்சு வகைமா என்ன. அப்போ நீங்கள் இது கொஞ்சம் கூட சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இந்த பாவக்காயை நீங்கள் போய் சம்பல் போடணுமென்று யோசிக்காதீங்க. இந்த பாவக்காயை நீங்கள் என்னென்றால் நீங்கள் சும்மாவே உங்கள் சாப்பாட்டத்தோட சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். இல்லை தனியாக பாவக்காய் சம்பல் போடணுமென்று இல்லாமல் அப்படி எடுத்தும் சாப்பிடலாம். இது அந்த புட்டு, பல்வகை மாப்புட்டு.